உனக்கு தலைவலிக்குதா? இரு, நான் போய் தைலம் கொண்டு வரேன். என்னப்பா உனக்கு தலைவலிக்குதா? இல்லம்மா எனக்கு இல்ல, ரோஹிணிக்கு. உன்னால தலைவலி தைலத்தை வந்து எடுத்துக்க முடியாதா? என் பையன் என்ன உனக்கு வேலைக்காரனா? அவனை அதிகாரம் பண்ணிட்டு இருக்கியா நீ? இங்க பாரு ரோஹிணி, உனக்கு இனிமேல் ஏதாவது வேணும்னா நீயே பண்ணிக்கோ. என் பையனை வேலை வாங்குற வேலைலாம் வச்சுக்காத. இந்த ஹோட்டல்ல ட்ரிங்க்ஸ்லாம் பண்ணக்கூடாது சார். பிரச்சனை பண்ணாம மரியாதையா இங்கேருந்து போயிடுங்க. கஸ்டமரை இப்படிலாம் விரட்டக்கூடாதுமா. இவங்க தான் ரவி, இப்படிதான் நியூசன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. டேய், முதல்ல நீங்களாம் வெளியே போங்கடா. முதல்ல நாங்கள் ஆர்டர் பண்ணதான் நீங்கள் எடுத்துட்டு வா, இல்லைனா உங்கள் ஹோட்டலே ஒரு வழி பண்ணிடுவோம். ரவி, இவங்க சொன்னா கேட்க மாட்டாங்க, நான் போலீஸ் கால் பண்றேன். ரவி, நம்ம கஸ்டமர்ஸ்லாம் போறாங்க, நமக்கு தான் கெட்ட பேர் வரப்போகுது. போலீஸ்க்குலாம் இவங்க பயப்படுற மாதிரி தெரியல. யாரை வர வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும். பாருங்க ரவி, ரெஸ்டாரண்ட்டை பாரா மாத்திட்டு இருக்காங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நீத்தோ, இவங்களுக்குலாம் நம்ம பேசுறது புரியாது. புரியுற மாதிரி ஒருத்தன் வந்து பேசுவான். டேய் யாடா நீ? நீ என்ன பெரிய இவனா? அண்ணன் இவன் முத்து அண்ணன். அண்ணன் நம்ம சிட்டியே அடிச்சு ஓட ஓட்டவர்ண்ணா இவரு. அண்ணன் அடிக்காதீங்க அண்ணன், காசு கொடுத்து எங்களை இந்த மாதிரி பிரச்சனை பண்ண சொன்னாங்க. என்னது காசு கொடுத்தா? யாரு? அது வந்து அண்ணன் கேரளாமா தான் காசு கொடுத்து காட்டா பண்ண சொன்னாங்க. அது யாரு? இவரோட மாமியார்னு சொன்னாங்கண்ணே. ஸ்ருதி, உங்க அம்மா ஏன் ரெஸ்டாரண்ட்டுக்கு அடியாளுங்களை அமிச்சாங்க? அப்போ உங்க அம்மா உனக்கு தெரிஞ்சுதான் ஆரம்பிச்சிருக்காங்களா? ஒழுங்கா உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண வேண்டாம்னு சொல்லு. ஸ்ருதி, உங்க புருஷனுக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா நீங்க தானே ஹெல்ப் பண்ணணும். நீங்க தான் மீனா சொல்றீங்க ரவி என்னோட ஹஸ்பண்ட்னு. ஆனா அவன் ஒன்னும் என்ன ஒய்ஃபா ட்ரீட் பண்ணலையே. ரவி வேலை செய்யற இடத்துல இப்படிலாம் நடந்தா ரவிக்கு தானே கெட்ட பேரு. ஓகே மீனா, நீங்க சொன்னதுனால நான் பேசுறேன். இனிமேல் எங்க அம்மா இந்த மாதிரி பண்ணாம நான் பாத்துக்கிறேன். நீங்க தான் சார் எங்க ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா வரணும். என்னது சீஃப் கெஸ்டா? நானா? ஆமா, நீங்க இவ்வளவு படிச்சிருக்கீங்களே சார், நீங்க வந்து பசங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுங்க.